மரவள்ளி கிழங்கு டன் ஒன்றுக்கு 12,000 ரூபாய் விலை நிர்ணயம் செய்ய வேண்டும் என்று அரசுக்கு விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மரவள்ளி கிழங்குக்கு விலை நிர்ணயம் செய்வது தொடர்பான முத்தரப்பு பேச்சுவார்த்தை சேலம் மாவட்டம் ஆட்சியர் பிருந்தாதேவி தலைமையில் நடைபெற்றது. இதில் விவசாயிகள், வியாபாரிகள் மற்றும் ஜவ்வரிசி உற்பத்தியாளர்கள் பங்கேற்றனர். அப்போது மரவள்ளி கிழங்கு டன் ஒன்றுக்கு 12,000 ரூபாய் விலை நிர்ணயம் செய்ய வேண்டும் எனவும், சேலம் மாவட்டத்தில் மரவள்ளி கிழங்கு அரவை ஆலை அமைக்க வேண்டும் எனவும் விவசாயிகள் கோரிக்கை விடுத்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய விவசாய சங்க நிர்வாகிகள், சேலம் மாவட்டம் முழுவதும் சுமார் 40,000 ஏக்கரில் மரவள்ளி கிழங்கு சாகுபடி செய்யப்படுவதாகவும், மரவள்ளியை சார்ந்து 50,000க்கும் மேற்பட்ட விவசாயிகள் இருப்பதாகவும் தெரிவித்தனர். சேலம் மாவட்டத்தில் மரவள்ளி கிழங்கு அரவை ஆலை அரசு சார்பில் ஏற்படுத்த வேண்டும் எனவும், இதன் மூலம் ஜவ்வரிசியில் தனியார் ஆலைகள் கலப்படம் செய்வதை தடுக்க முடியும் எனவும் அவர்கள் குறிப்பிட்டனர். மேலும் பூச்சிக்கொல்லி மருந்து, கூலி மற்றும் விவசாய இடுபொருட்கள் வாங்குவதில் விவசாயிகள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர் எனவும், எனவே மரவள்ளி கிழங்கை பாயிண்ட் அடிப்படையில் விலை நிர்ணயம் செய்ய வேண்டும் எனவும், தற்போது 28 பாயிண்ட்டுக்கு மட்டுமே விலை நிர்ணயம் செய்யப்படுவதாகவும் விவசாயிகள் சங்க நிர்வாகிகள் தெரிவித்தனர்.
எங்களுக்கு ஒவ்வொரு வருஷமும் முன்னாடியே முன்பகுதியிலேயே மீட்டிங், இப்போ வந்து சீசன் முடிய போகிற டைமு, அதனால் முன்பகுதியிலேயே நடத்தி முன்பகுதியிலேயே விலையை நிர்ணயம் பண்ணி தரணும்னு சொல்லுது. சேகோ சர்வில் எங்களை மெம்பராகவே சேர்த்த மாட்டேன்றாங்க. அது ஒரு கூட்டுறவு அரசு நிறுவனம், அதில் வந்து எங்களை சேர்த்தணும்னு நீண்ட நாள் கோரிக்கை. இன்றைக்கி ஒத்துட்ருக்காங்க, பி கிளாஸ் மெம்பராக சேர்த்திக்கலாம் அப்படின்னு சொல்லி அதை சேர்த்துறதுக்கு அவசியம் நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கிறோம்.
ஒரு மரவள்ளிக்கு விலை நிர்ணயம் செய்தால்தான் இன்றைய உர பூச்சி மருந்துகள் விலையேற்றத்திற்கும் கூலி உயர்வுக்கும் இடுபொருள் பொருள் செலவுகளுக்கும் ஒரு விவசாயிக்கு கட்டுப்படியாகும். ஆனால் இப்போ இந்த மரவள்ளி உற்பத்தியாளர்கள் கொடுக்கக்கூடிய விலை வந்து 4000 தான் கொடுக்கிறார்கள். இந்த விலை நிர்ணயம் போதாது என்பதால் நாங்கள் மாவட்ட ஆட்சியரை இந்த ஜவ்வரிசி உற்பத்தியாளர்களை அழைத்து போதுமான விலை ஒரு டன்னுக்கு 12,000 ரூபாய் கொடுக்க சொல்லி விலை நிர்ணயம் செய்ய சொல்லி மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை வைத்துள்ளோம். அந்த கோரிக்கையின் அடிப்படையில் இன்று முத்தரப்பு கூட்டம் நடைபெற்றது.